ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய ஆறாம் திருமுறை. இடம் திருக்கழிப்பாலை. திருச்சிற்றம்பலம். ஊனுடுத்தி ஒன்பது வாசல் வைத்து ஒள்ளெலும்பு தூணா உரோமம் மேய்ந்து தாமெடுத்த கூரை தவிரப் போவார் தயக்கம் பல படைத்தார் தாமரையினார். காணெடுத்து மாமயில்கள் ஆளும் சோலை கலிப்பாலை மேய கபாலப்பனார். வானிடத்தை ஊடறுத்து வல்லை செல்லும் வழி வைத்தார்க்கு அவ்வழியே போதும் நாமே. முறையார்ந்த மும்மதிலும் பொடியாச்செற்று முன்னுமாய் பின்னுமாய் முக்கண் எந்தை பிறையார்ந்த சடைமுடிமேல் பாம்பு கங்கை பிணக்கம் தீர்த்து உடன் வைத்தார் பெரிய நஞ்சு. கரையாந்த மிடற்றடங்க கண்ட எந்தை கலிப்பாலை மேய கபாலப்பனார். மறையார்ந்த வாய்மொழியான் மாய யாக்கை வழி வைத்தார்க்கு அவ்வழியே போதும் நாமே. நெளிவு உண்டா கருதாதே நிமலன் தன்னை நினைமின்கள் நித்தலும் நேரிழையாலாய ஒளிவண்டார் கருங்குழலி உமையாள் தன்னை ஒரு பாகத்து அமர்ந்தடியார் உள்கியேத்த கலிவண்டார் கரும்பொழில் சூழ் கண்டல் வேலி கலிப்பாலை மேய கபாலப்பனார். வழி உண்டார் மாயக் குரம்பை நீங்க வழி வைத்தார்க்கு அவ்வழியே போதும் நாமே. பொடிநாறு மேனியர் பூதி பையர் புலித்தோளர் பொங்கு அரவர் பூணநூலர் அடிநாறு கமலத்தர் ஆரூராதி ஆனஞ்சும் ஆடும் ஆதிரையினார்தாம். கடிநாறு பூஞ்சோலை கமழ்ந்து நாறும் கலிப்பாலை மேய கபாலப்பனார். மடிநாறு மேனி இம்மாயம் நீங்க வழி வைத்தார்க்கு அவ்வழியே போதும் நாமே. விண்ணானாய் விண்ணவர்கள் விரும்பி வந்து வேதத்தாய் கீதத்தாய் விரவி எங்கும் என்னானாய் எழுத்தானாய் கடலேலானாய் இறையானாய் எம்மிறையே என்றும் நிற்கும். கண்ணானாய் காரானாய் பாரும் ஆனாய் கலிப்பாலையுள் உறையும் கபாலப்பனார். மண்ணாய மாயக் குரம்பை நீங்க வழி வைத்தார்க்கு அவ்வழியே போதும் நாமே. விண்ணப்ப விச்சாதரர்கள் ஏத்த விரிகதிரான் எரிசுடரான் விண்ணும் ஆகி பன்னப்பன் பத்தர் மனத்துள் ஏயும் பசுபதி பாசுபதன் தேசமூர்த்தி கண்ணப்பன் கண்ணப்ப கண்டுகந்தார் கலிப்பாலை மேய கபாலப்பனார். வண்ண பிணிமாய யாக்கை நீங்க வழி வைத்தார்க்கு அவ்வழியே போதும் நாமே.
பிணம் புல்கு பீறல் குரம்பை மெய்யா பேதப் படுகின்ற பேதை மீர்கால் நிணம் புல்கு சூலத்தர் நீலகண்டர் என் தோழர் எண்ணிறைந்த குணத்தினாலே. கணம் புல்லன் கருத்துகந்தார் காஞ்சி உள்ளார் கலிப்பாலை மேய கபாலப்பனார் மணம் புல்கு மாயக் குரம்பை நீங்க வழிவைத்தார்க்கு அவ்வழியே போதும் நாமே. இயல்பாய ஈசனை எந்தை தந்தை என் சிந்தை மேவி உறைகின்றானை முயல்வானை மூர்த்தியை தீர்த்தம் ஆன தியம்பகன் திரிசூலத்தன் நகையன் கயல் பாயும் கண்டல் சூழ் உண்ட வேலி கலிப்பாலை மேய கபாலப்பனார் மயலாய மாயக் குரம்பை நீங்க வழிவைத்தார்க்கு அவ்வழியே போதும் நாமே. செற்றது ஓர்மனம் ஒளிந்து சிந்தை செய்து சிவமூர்த்தி என்று எழுவார் சிந்தையுள்ளால் உற்றது ஓர் நோய் களைந்து இவ்வுலகம் எல்லாம் காட்டுவான் உத்தமன் தான் ஓதாது எல்லாம் கற்றது ஓர் நூலினன் களிறு செற்றான் கலிப்பாலை மேய கபாலப்பனார் மற்று இது ஓர் மாயக் குரம்பை நீங்க வழிவைத்தார்க்கு அவ்வழியே போதும் நாமே. பொருது அலங்கல் நீள்முடியான் போரரக்கன் புட்பகம் தான் பொறுப்பின் மீது ஓடாது ஆக இரு நிலங்கள் நடுக்கு எய்த எடுத்திடுதலும் ஏந்திழையான் தான் வெருவ இறைவன் நோக்கி கரதலங்கள் கதிர்முடி ஆறு அஞ்சினோடு கால்விரலால் ஊன்று கலிப்பாலையார் வருதல் அங்கம் மாயக் குரம்பை நீங்க வழிவைத்தார்க்கு அவ்வழியே போதும் நாமே. திருச்சிற்றம்பலம்.